என் மகனே, என் மகளே, உன் அக்கிரமத்தையெல்லாம் உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த நீதியின் வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரத்தை நான் உனக்கு தரிப்பித்திருக்கிறேன். இப்பொழுது தேவனுடைய பிள்ளை என்ற வஸ்திரத்தை நீ தரித்திருக்கிறாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். கடந்து போன காலங்களின் அக்கிரமங்கள், மீறுதல்கள் அதையெல்லாம் ஆண்டவர் மாற்றிவிட்டார். இனி அதை நினைத்து துக்கப்படக்கூடாது. சாத்தான் அதை சொல்லிக்கிட்டே இருப்பான், முன்னால் அதை செய்தியே, முன்னால் இப்படி செய்தியே, முன்னால் இப்படி நடந்தியே, அதெல்லாம் மாறிடுமான்னு. அதெல்லாம் ஆண்டவர் மாற்றி விட்டார். அழுக்கான வஸ்திரத்தை எடுத்து போட்டு விட்டார். இப்ப ரட்சிப்பின் வஸ்திரம் உங்களுக்கு தரிப்பிக்கப்பட்டு விட்டது. நீதியின் சால்வையை அணிவித்து விட்டார். இப்ப உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மகள், என் ரத்தத்தினால உன்னை கழுவி நான் புதிதாக்கி விட்டேன். முந்தினவைகளை நினைக்காத, பழையவைகளை சிந்திக்காத, அதெல்லாம் முடிந்து போன காரியம். இப்பொழுது உன்னை என்னுடைய குமாரனும் குமாரத்தி ஆக்கியிருக்கிறேன் ஆண்டு சொல்றார். எவ்வளவு சந்தோஷம் இல்லை? இந்த மாதிரி நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை மேன்மைப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஆண்டவர் தான் இயேசு. அதுக்குத்தான் அவர் சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்து நம்முடைய அக்கிரமங்கள், மீறுதல்களை அவரே சுமந்து தீர்த்து விட்டார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். அதனால இன்றைக்கும் இயேசுவே, உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவினதற்காக ஸ்தோத்திரம், எனக்கு ரட்சிப்பின் வஸ்திரம் தரிப்பித்ததற்காய் ஸ்தோத்திரம், நீதியின் சால்வையை தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை புது மனுஷனாய் புது மனுஷியாய் வைத்திருக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.